போடா திராவிடமே போயா கருணாநிதி போய் சோனியா காந்தி ராஜபக்ஷே அப்படி ராஜபக்ஷ திட்டலாம் நினைக்கிறான் ஸ்டாலின் சீமானுக்கு ஒரு கோடி கொடுத்தா அவங்க அப்படி கூட திட்டலாம் அவங்க அப்படி கூட திட்டம் நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம் பேர் வச்சிய நாயே சோர் வச்சியா முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி போடுற ஏன் பாபு துடிக்கிறாங்க எல்லாரும் சேகர் பாபு ஏன் அவர் துடிக்கிறாரு ரொம்ப பிரியம் போல இருக்கு அவருக்கு தூப்புற பணியாளர் மேல தனியா போய் பழக்கமே கிடையாது அவருக்கு ஆண்கள் என்னாலே ஒவ்வாமை அவருக்கு ஜோடியா தான் போவாப்ல போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேத்த மாட்டாங்களா உங்களை போராட விட்டுருக்கோம்ல அதுவே நாங்க கொடுக்க மிகப்பெரிய ஜனநாயகம் கமிஷனை வாங்கி சேகர் பாபு மேயர் பிரியா ஸ்டாலின் உதனி ஸ்டாலின் அம்பட்டு பேர் நக்கிட்டாங்க நக்கிட்டான் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வலிக்குது பதினாயிரம் ரூபாய் போன ஆண்டு பட்ஜெட் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி கோடி எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்கடா எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்க பெருநகர சென்னை கரெக்டா சென்னை கார்ப்பரேஷன் எல்லாமே அப்படிதான் வைப்பாங்க இந்த இல்லம் தேடி கல்வி

சென்னை லீமேடியில் கூட அவங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சுத்தப்படுத்து கிடையாது லீலா பேலஸ் கூட பண்றது கிடையாது கிரீன் பார்க்க பண்றது இல்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாய் என்னப்பா அப்படி ஒரு தடவை ஒரு டாய்லெட்ட கழவ முன்னூத்தி ஐம்பது என்ன ஊத்துவ தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி ஒரு ஆண்டுல டாய்லெட்டு கழிவு இவன் கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா நாசமா போவீங்க தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குவதை கண்டித்து நடந்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தொடர்ச்சியாக பத்து நாட்களாக ரிப்பன் மாளிகினுடைய நடை மேடையில் அந்த மக்கள் போராடுறாங்க எல்லா ஊடகங்களுமே அதை வந்து எடுத்து போட்டுருச்சு ஆனா காணொலியாக பார்ப்பதற்கும் நேர்ல போய் பார்ப்பதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் ஏதோ ரிப்பன் மாளிகை பக்கத்துல அந்த மக்கள் ஒரு சாமியான பந்தல் போட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு சொகுசா பெட் எல்லாம் போட்டுக்கிட்டு போராடுறாங்க அப்படின்னு வெளியிருந்து பாத்துருப்பாங்க இந்த வைக்கிற இந்த பிளக்ஸ் இன்னைக்கு முடிஞ்சுன்னா நாளைக்கு வைக்க முடியாது இது போல பேனர் பிளக்ஸ் இதையே பந்தலா மாத்தி அதுல ஒரு நாள் நாலு அடிதான் நிக்க முடியும் அதற்கு நின்று நின்று நிற்க முடியாது அந்த பந்தல் தட்டுது மேலே பேனர் தட்டுது அதுல அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு யார் அவங்க வெண்ணிலா கூட அழகா சொன்னாங்க நாம சாப்பிட்டு பேப்பர் எடுத்து குப்பையில போட்டுறோம் வாழைப்பழத்தை எடுத்து போட்டுறோம் இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸ் சலம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர் இதெல்லாம் தூக்கி போடுறோம் இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அதை குப்பைத்தொட்டில போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடிலையும் பள்ளிக்கரலையும் போட்டு நீங்க நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு யாருக்குமே அந்த கை உரை கிடையாது முகக்கவசம் கிடையாது காலை கிடையாது நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும் சென்னையில கடந்த பெருவள்ளம் ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துகிட்டு இருக்கார் சாலையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு மாலான் ஜாலம் எல்லாம் கடந்து போயிட்டுருக்கு அப்போ ஒரு துப்புரவு பணியாளர் தூய்மை பொறியாளர் பணியாளர் கொடுத்துட்டே நாயை சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம் அவனை பொறுத்தவரைக்கும் நாய் அவனை பொறுத்தவரைக்கு நாம எல்லாரும் நாய் அவன் இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள் ஆனா என்ன சொல்வாங்க நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம் பேர் பேர் நாயே சோர் வச்சியா வச்ச

லட்சம் பதினேழாயிரம் பேருக்கு மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் போட்டா கூட ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருதுங்க முப்பதாயிரம் அதிகபட்ச சம்பளம் சொல்றேன் நாங்க ஆட்சிக்கு வந்தா குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தி அஞ்சாயிரம் சொல்லிருக்காங்க எல்லாருக்கும் முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி கோடி போடுற எதுக்கு போடுற அப்ப என்ன கமிஷன் தனியார் முதலாளிகிட்ட கொடுத்தா டுவெண்ட்டி பெர்சென்ட் தேர்ட்டி பெர்சென்ட் கமிஷன் எதுங்க போவோம் சித்தரஞ்சன் சாலைக்கு போவோம்

இவரும் தனியா போய் பழக்கமே கிடையாது அவருக்கு ஆண்கள் என்னாலே ஒவ்வாமை அவருக்கு ஜோடியா தான் போவாப்ல பதினொன்று மணிக்கு போய் அந்த சொல்லிருக்கான் முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விட்டுறீங்க நீங்களா அவ்வளவு பெரிய ஆளுக்கலா இதே அதிமுக ஆச்சா இருந்தா உங்களை ஒரே நாள் அடிச்சு விரட்டிருப்பாங்க நாங்கனால உங்களை போராட விட்டுருக்கோம் எப்படி போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்களா உங்களை போராட விட்டுருக்கோம்ல அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம் இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை அக்கா பிரிய பிரியா அவங்க சொல்றாங்க நாங்க ஒண்ணு அவங்களை வந்து ரொம்ப குடும்பப்படுத்தி இல்லையே இது சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்துருக்கோம் எப்படி கழிவறைய அவன் இல்லனா கழிவறை நாரி போயிரும் நீங்க போற கழிவறை அவன் இல்லனா நாரி போயிரும் அந்த கழிவறைய பயன்படுத்த உரிமையை கொடுத்திருக்கோம் இப்போ அது சொன்ன உடனே அது செய்தியா மாறி நாங்களா பேசணும் இப்போ நேத்து நைட்டு அதையும் இல்லையா கூட யூஸ் பண்ண பத்து நாள் இந்த மக்கள் போராடி சென்னையினுடைய மிகப்பெரிய முக்கியமான பகுதிகள் நாரி கொண்டிருக்கிறது நாம எல்லாரும் வெள்ள வந்தா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சை போட்டுக்கிட்டு யூடியூப் போட்டுக்கிட்டு நல்ல காபி போட்டு ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம் ஆனால் அந்த வெள்ளம் வந்த தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்துல என்ன மாட்டி கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி வீட்டுக்குள்ள வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான் அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்கும் பல பேர் செத்து போயிருவாங்க அப்போ அவங்க ஒன்னும் பெருசா ஒண்ணும் கேட்டல எனக்கு ஒண்ணு நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிக்கணும் எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும் இல்ல சித்தரஞ்சன் சாலையில வீடு வேணும் இல்ல சிஐடி காலனியில எங்களுக்கு வீடு வேணும் அப்படிலாம் அவங்க கேட்கல இல்ல வேலைச்சேரில எங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு கொடுங்க இல்ல காசாகரன்ல கொடுங்க இல்ல ஜிஸ்கோர்ல கொடுங்க அப்படிலாம் அவங்க கேட்கல அவங்க என்ன கேக்குறாங்க யோ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று நிரந்தர பணியாக மாற்று குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து நான் இறந்துவிட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கூட அடிப்படை கடமை நாங்கள் தான் மே ஒன்னாம் தேதி கொள்கை உரிமையை வாங்கி கொடுத்தது மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க தான் பாரு மே ஒன்னாம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்கயா வாரத்தில் ஒரு முறை விடுமுறை கேட்கறாங்க அதை தர வக்கு இல்ல மனசு இல்ல ஏன் தனியார் முதலாளிக்கு வச்சுக்குவோங்க இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான பத்து நாட்கள் மக்கள் போராடுறான் இரவோடு இரவா ஒரு அரசுங்க ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரவோடு இரவாக அறிக்கை வெளியிடுதுங்க நினைத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினைஞ்சு மண்டலங்களில் பத்து மண்டலங்கள் மற்றும் மண்டலம் ஏழில் உள்ள மூன்று வார்டுகளும் தனியார் நிறுவனங்களின் வழியை செயல்பட தொடங்கின இதுடன் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் ராம்கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு

ரெண்டு பேரும் நக்கிட்டாங்க நக்கிட்டான் கமிஷன் சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க கமிஷன் சென்னை மாநகராட்சியுடைய போன ஆண்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாங்க முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வலிக்குது பதினேழாயிரம் ரூபாய் போன ஆண்டு பட்ஜெட் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்கடா எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்க எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி கோடி எதற்கடா என்ன பண்ற மாநகராட்சியுடைய வேலை என்ன வரி வாங்குவது மட்டும் தானா பேரு பெருநகர சென்னை கிரேட்ட சென்னை கார்ப்பரேஷன் எல்லாமே அப்படிதான் வைப்பாங்க இந்த இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் உங்களுடன் ஸ்டாலின் அவட சொன்ன ஸ்னேகா அந்த பேர்ல விழுந்துட்ட பாருல விவேக் அது மாதிரி அந்த பேர்ல விழுந்துட்டடா அது மாதிரி கிரேட்டர் சென்னை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ரொம்ப இதா இருக்குமோ நாரி கிடக்கு கழிவறைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க எங்க அண்ணன் எங்க அண்ணன் எல்லா ஸ்கேமையும் பத்தி பேசுனாங்க எங்க அண்ணன் ஒவ்வொரு முறையும் நாங்க சொல்றோம் அடி ரெண்டாயிரத்தி பத்து பத்தோ பதினொன்னு டே மண்ட ஓடு மட்டும் விலை போகும்னா கலட்டி வித்துருவாங்கடா அப்படின்னாரு இவங்க மண்ட ஓட கூட இல்ல கழிவறை எங்க செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு ரேஷன் கார்டில் ஸ்கேம் பண்றாங்க மணலில் கொள்ளை அடிக்கிறாங்க அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ ஏதோ பண்ற பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குற பொழிச்சிட்டு போகணுன்னு விட்டுலாம் பியர் பாட்டிலுக்கு கூடுங்க இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொலைன்னு விட்டுரலாம் ஆனா ஒரு டாய்லெட் ராயபுரம் திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில் டாய்லெட்ல டாய்லெட் இருக்கு பாருங்க டாய்லெட் சீட்டு இதை சுத்தப்படுத்துகிறதுக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்காங்கன்னா மூன்று ரூபா பதினெட்டு காசு எப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும் இவன் வந்த உடனே யாரு டப்பாப்பா டப்பா எல்லாருக்கும் அவப்பா அட பட்டதுல ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்புறுதி வந்து யோசனை மரல வடிவேலு அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம் கலப்புறதை யோசிச்சிருக்காங்க யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான் கொடுத்து எவ்வளவு தெரியும்ல முன்னூத்தி ஒரு சீட்டுக்கு சென்னை லீமெடியில் கூட அவள முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சுத்தப்படுறது கிடையாது லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாது கிரீன் பார்க்கல கூட பண்றது இல்ல முன்னூத்தி ரூபாய்க்கு என்னப்பா ஊத்துவ அப்படி தெரியாம முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க ஒரு தடவை ஒரு டாய்லெட்ட கழவ முன்னூத்தி எண்பது ரூபாய் என்ன ஊத்துவா தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி இல்ல மன மன சந்திர கட்டை எதுவும் ஊத்துவியா இல்ல ஜவ்வாது எதுவும் போடுவியா ஆனா நாரி தொலை அந்த டாய்லெட் போக முடியாது எந்த பயன் எந்த கழிவறையும் பயன்பாட்டுல பயன்படுத்த முடியாது ஆனா முன்னூத்தி எண்பது ரூபாய் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு ஆண்டுல டாய்லெட் கழிவு இவங்க அடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா நாசமா போவீங்க நாங்க கேட்பது ஆயிரம் கோடி அல்ல மாதம் வெறும் ஐம்பத்தொரு கோடி மட்டும் தான் கூட இருந்தா பதினாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் சம்பளத்துல வேலை கொடுக்க முடியும் அத்தனை பேரும் முப்பது வருஷமா உழைச்சவன் பதினஞ்சு வருஷம் உழைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும் எந்த இடத்துல பாதாள சக்கடை பிரச்சனை இருக்கும் இது எந்த வழியா வருது பைப் எந்த வழியா வருது எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள் நீ வடநாட்டுக்காரன் இருக்கனா அவனுக்கு கெழக்கும் தெரியாது மேற்கும் தெரியாது தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துரும் மொத்தமா சாக வேண்டியது நான் வந்து பைய அடைச்சிருக்குப்பா பைய வான்னா அவன் வந்து அவன் பையன் வருவான் பையன் வருவா அதுக்குள்ள நான் மூழ்கி இங்கிட்டு கிடப்ப அப்பா அப்படின்னு நிச்சத்துக்கா அவனை கட்டி தான் அப்புறம் அல்ரைத்தான் வருவாங்க இன்னைக்கு அரசு நம்ம எல்லாரும் தூய்மை பணியாரை சுத்தப்படுத்துற பேசுறோம் அரசு மருத்துவனையை தனியார் கொடுத்துட்டாங்க அரசு மருத்துவமனையில் இருந்த கூடிய தூய்மை பணியாளர்களோட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தனியார் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த யூபிஎ ஏதோ ஜிபிஎஸ்சோ யூபிஎஸ்ஸோ ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்துல அங்க என்ன வேலை செய்வாங்க அந்த அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க சில அனாதை பிரணங்கள் வரும் அழிப்போன நிலையில வரும் இதை மருத்துவர்கள் தொட மாட்டாங்க

இதை மறுசுழற்சி பண்ணினால் கூட வருகிற ஒரு லட்சம் கோடியில குறைந்தபட்சம் பதிமூணாயிரம் கோடி தமிழ்நாட்டிலும் அதை வைத்துக் நீ வந்து செய்யலாம் அது அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டோம் நோ எங்களுக்கு தேவை கமிஷன் கல்லா அள்ளிக்க கமிஷன கூடு மன்னா அள்ளிக்க கமிஷன கூடு கிராவலா அள்ளிக்க கமிஷன கூடு மண்டலா அள்ளிக்க கமிஷன கூடு நீங்க எங்களை திட்டுறீங்களா நல்ல திட்டுக்கீங்க கொஞ்சம் கமிஷன் மட்டும் கொடுங்க சீமான்